Hello world for ever. அமெரிக்கால பயங்கரமான, அதாவது வரலாறு காணாத ஒரு காட்டு தீ வந்து ஸ்ப்ரெட் ஆகி பரவி இருக்கு. ஸோ இந்த பரவுனதுல கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வந்து அந்த இடத்த விட்டே வந்து ஓடிட்டாங்க. ஸோ அது போக அந்த இடத்துல வந்து நிறைய இருந்த வீடுகள் எல்லாமே கருகின், அதாவது சேதம் அடைஞ்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான தீயணைப்பு வீரர்கள் வந்து அந்த இடத்துல வந்து தீ அணைக்கிறாங்க. பட் தீ வந்து அணையல. ஸோ அந்த அளவுக்கு ஹெவியா வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி தான் பார்க்க போறோம். Anyway, I Pandi Pandi statement. So இந்த காட்டு தீ, ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த இடத்துல அமெரிக்காவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் கலிஃபோர்னியா மான கலிஃபோர்னியா ஸ்டேட்ல வந்து லாஸ் ஏஞ்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியாவில், அதாவது இது வந்து ஹாலிவுட் படங்கள்லாம் எடுக்கிறாங்கல்ல, ஸோ அதோடைய தலைநகரம் கூட சொல்லலாம். ஸோ அவங்களுடைய ஹாலிவுட் படங்களுடைய அந்த நடிகர்களுடைய வீடெல்லாம் நிறைய வந்து இரையாயிருக்கு. ஸோ ஒண்ணுமே இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எப்படி வந்து அமெரிக்கால எல்லாமே, இங்கேயே வந்து இந்தியாலேயே நம்ம எல்லாமே கான்கிரீட் சவரால இருக்கு. ஸோ இதுவே வந்து எரியாது. எப்படி வந்து அமெரிக்கால வந்து இந்த ஏரியால உள்ளதெல்லாம் எரிஞ்சு நாசமாகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஸோ அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சில ஏரியால மட்டும்தான் அங்க வந்து ஃபுல்லா கான்கிரீட்ல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்து பொதுமக்களுடைய தங்கியிருந்த வீடுகள் எல்லாமே நிறைய மரக்கட்டைகளால மேக் பண்ணதா அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால வந்து சீக்கிரமா வந்து தீ வந்து ஸ்ப்ரெட் ஆகி போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது போக என்ன எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ அங்க உள்ள மக்கள் எல்லாமே கிளம்பி வேற இடத்துக்கு போயிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் வந்து ஓடிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல உள்ள விலங்குகள், ஸோ அவங்க வளர்த்த பிராணிகள், ஸோ எல்லாத்தையும் வந்து தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஹெவியான தீ வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து அங்க உள்ள அதை அதை சுற்றி உள்ள மக்கள் வந்து தண்ணி முதற்கொண்டு வந்து எல்லாமே வந்து நச்சுவா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அங்க உள்ள தீ வந்து ஸ்ப்ரெட் ஆனதுனால காற்று முதல் நச்சா இருக்கு. ஸோ அதனால வந்தீங்கன்னா அவங்களுடைய பிளட்டு, ஸோ அதுக்கடுத்து நுரையீரல், ஸோ இதுக்கெல்லாம் வந்து அந்த நச்சு பொருட்கள் வந்து கலந்துராம இருக்கிறதுக்கு ஒரு அவேர்னஸாக இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக பாத்தீங்கன்னா இந்த காட்டு தீ வந்து எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒன் இயரா வந்து அமெரிக்கால வந்து நல்ல மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த இயர் ஃபுல்லா வந்து மழையே பெய்யல அப்படின்னு சொல்றதுனால, ஸோ அங்க உள்ள மரத்துல உள்ள இலைகள்லாம் வந்து ரொம்ப, அதாவது தண்ணி எதுவுமே இல்லாம இருக்கிறதுனால காய்ந்து போன இலைகள் வந்து ஒன்னோட ஒன்று உரசி தீ வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வந்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு போற அளவுக்கு வந்து தீ வந்து ஹெவியா ஸ்ப்ரெட் ஆகி நடந்த விஷயம் தான் நேற்று அமெரிக்கால. ஸோ இதை பத்தின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Okay, bye.